தயவு செஞ்சு இந்த வீடியோவை சின்ன பசங்களும் சின்ன பொண்ணுங்களும் பார்க்காதீங்க. பதினெட்டு வயசு மேல இருக்கிறவங்க பாருங்க, பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க பார்க்காதீங்க. ஜெமினி ஆப் ஏஐன்னு சொல்லி ஒரு ஆப். அந்த ஆப்ல அறிவுபூர்வமான விஷயங்கள், திறமை காட்டுற விஷயங்கள், குழந்தைங்களுக்கு கார்ட்டூன் காட்டுற விஷயமா அந்த மாதிரி ஏதாவது எடிட் பண்ணி போடுங்க. ஜனங்களுக்கு தெரியாத தெரிய வைங்க, நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்க. ஏங்க ஒரு பெண்ணை கேவலப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காகவே வந்து இந்த மாதிரி பண்றீங்க. ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணை அற நிர்வாணத்தோட அசிங்கமா எடிட் பண்ணி போட்டிருக்கீங்க ஜெமினி ஆப்ல. ரொம்ப கேவலமா இருக்குங்க. ஏன் இந்த மாதிரி கேவலமான செயலை செய்யறீங்க? நான் ஒண்ணு சொல்றேன், உங்க வீட்டுல இருக்கவங்களும் எங்களை மாதிரி பொண்ணுங்க தான். உங்க அம்மாவும் நாங்களும் வேற இல்லை, உன்னோட அக்கா தங்கச்சியும் நாங்களும் வேற இல்லை. இந்த பதிவு நான் ரெண்டு நாளா எனக்கு மனசு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. அந்த வீடியோ பார்க்க பார்க்க எனக்கு அப்படியே கொந்தளிக்குது, அப்படியே அவ்வளவு ரத்தமெல்லாம் கொதிக்குது. என் கூட இருக்கிற என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, சரிங்களா, யாருக்கு என்ன பாவம் பண்ணா சொல்லுங்க? உங்களுக்கு என்ன பாவம்? நீங்க திங்கிற சாப்பாட்டுல விஷ போட்டாளா இல்ல மண்ணை போட்டாளா? எதுக்குங்க அந்த மாதிரி வந்து கேவலமா சித்தரிச்சு போடுறீங்க? தயவு செஞ்சு சொல்றேன், குழந்தைங்கெல்லாம் பார்த்து இது கெட்டு போறதுக்கு நான் பொறுப்பாக முடியாது, சரிங்களா? பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்க மட்டும் இதை பாருங்க. திருப்பி திருப்பி சொல்றேன், அந்த ஜெமினி ஆப் வந்து நல்லது கண்டுபிடிச்சாங்களா கெட்டது கண்டுபிடிச்சாங்களான்னு தெரியல. ஆனா உங்களை மாதிரி சில பொறுக்கி பசங்க, சில பொறுக்கிங்க இந்த மாதிரி கேவலமான விஷயத்துக்கு தான் இந்த ஏ இந்த ஜெமினி ஆப்பை வந்து யூஸ் பண்ணிக்கிறீங்க. ஏங்க இந்த ஜெமினி ஆப்ல நல்ல விஷயமா நல்ல சிந்தனைகள் நல்ல அறிவுபூர்வமான விஷயங்கள் நிறைய இருக்கு. அதையெல்லாம் விட்டு போட்டு கேவலமான விஷயத்துக்கு தான் இது பண்ணுவீங்களா? அந்த ஜெமினி ஆப் நல்லதுக்கெல்லாம் பயன்படுத்த மாட்டீங்களா? ஆனா இந்த ஜெமினி ஆப்ல யாரெல்லாம் வீடியோ போட்டீங்களோ அவங்களெல்லாம் அந்த ஜெமினி ஆப்ல அந்த வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு நாளைக்கு என்ன விதமா வேணாலும் உங்களைய சித்தரிப்பாங்க. அதனால போட்டவங்களெல்லாம் நான் ஒன்றும் சொல்ல முடியாது. இனிமேல் யாரும் இந்த ஜெமினி ஆப்ல இந்த ஏஐ ஆப்ல தயவு செஞ்சு சொல்றேன், உங்களை அழகுபடுத்தி உங்களை அழகா காட்டுது அப்படிங்கிறக்கோசரம் நீங்க வீடியோலாம் போடாதீங்க. போட்டீங்கன்னா அந்த ஆப் மூலியமா உங்களோட வீடியோ கவரேஜ் ஃபுட்டேஜ் எடுத்து வச்சுக்கிட்டு உங்களை இந்த மாதிரி கேவலமா அசிங்கமா சித்தரிப்பாங்க. அதாவது உங்களுக்கு வேண்டாத ஆளுங்க தான் சித்தரிப்பாங்க. தயவு செஞ்சு சொல்றேன், இந்த மாதிரி கேவலமா உங்க வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களும் பொம்பளைங்க தான், நாங்களும் பொம்பளைங்க தான். உங்க அம்மா மட்டும் அம்மா இல்ல, உனக்கு நானும் ஒரு அம்மா தான். கேவலமா போறவங்களை சொல்றேன், உனக்கு மட்டும் கூட பிறந்தா மட்டும் உனக்கு அக்கா இல்ல, எங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு அக்கா தான், தங்கச்சி தான். அதனால கேவலமான இந்த ஜெமினி ஆப் எல்லாம் இந்த மாதிரி பண்ணாதீங்க. ஜெமினி ஆப் என்ன கேட்டா ஆஹ் இந்த மாதிரி இந்த மாதிரி ஆப் எல்லாம் வர்றது கண்டி கண்டிப்பா இந்த மாதிரி ஜெமினி ஆப் ஏஐ ஆப் எல்லாம் வேண்டாங்க. இந்த மக்கள் வந்து நிறைய மக்கள் இது நல்லதுக்கு யூஸ் பண்றாங்க. முக்காவாசி மக்கள் இது வந்து கெடுதலுக்கு தான் பயன்படுத்துறாங்க. அதனால தயவு செஞ்சு சொல்றேன், இந்த மாதிரி ஏ ஆப் மாதிரிலாம் இந்த ஜெமினி ஆப் மாதிரிலாம் கொண்டு வராதீங்க கொண்டு வராதீங்க. எங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு எங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி போட்டாங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் லைக் கமெண்ட் பண்ணாட்டியும் பரவாயில்ல, லைக் கமெண்ட் பண்ணாட்டியும் பரவாயில்ல, ஷேர் பண்ணுங்க. ஜெமினி ஆப்பை ஒழிப்போம்.
Gemini app, A I app இந்த மாதிரி பெண்களை தன்னை தானே அழகு அழகு அழகா காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அதுல அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி பெண்ணை வந்து அற நிர்வாணமாகவும் முழு நிர்வாணமாகவும் முழு நிர்வா நிர்வாணமாகவும் அற நிர்வாணமாகவும் காமிக்கிறாங்க, கேவலப்படுத்துறாங்க. இது வன்மையை நான் எதிர்க்கிறேன் மக்களே. இது வரைக்கும் என்னோட வீடியோ நாங்க எனக்கு ஷேர் பண்ணுங்க நான் கேட்டதே கிடையாது. நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வீடியோ பண்ணி போடுவேன். அதை பார்த்து நீங்க லைக் பண்றது பண்ணாது உங்க விருப்பம். ஆனா இந்த வீடியோ கண்டிப்பா மறக்காம ஷேர் பண்ணுங்க. என் ஃப்ரெண்டுக்கு நடந்தது வேற யாருக்கும் நடக்காத மாதிரி வேற பெண்களும் என்னோட ஃப்ரெண்டும் எல்லாரும் ஒண்ணுதான். பொம்பளைங்கன்னா எல்லா பெண்களும் ஒண்ணுதான். அதனால தயவு செஞ்சு இந்த ஜெமினி ஆப்பை க்ளோஸ் பண்ணுங்க. ஜெமினி ஆப்பை வந்து ரத்து பண்ணுங்க. நீங்க இந்த ஜெமினி ஆப் வர வர நல்லதுக்கெல்லாம் பயன்படுத்துறது இல்ல. யாருக்காவது அது பிடிக்கல அப்படின்னா கேவலப்படுத்தி சித்தரிச்சு போட்டுறாங்க. தயவு செஞ்சு இந்த எதிர்ப்பு வந்து இந்த வீடியோ ஷேர் மூலியமா எவ்வளவு எவ்வளவு ஷேர் பண்ணீங்களோ அவ்வளோ ஷேர் பண்ணுங்க. தயவு செஞ்சு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நான் உங்க வீட்டு பிள்ளையா கேட்கிறேன், உங்களோட அம்மாவா கேட்கிறேன், உங்களோட அக்காவா அக்கா தங்கச்சியா கேட்கிறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஜெமினி ஆப் வேண்டாம். நம்மளை தன்னைத்தானே அழகாவும் சித்தரிக்க வேண்டாம். நம்மள ஊரார் முன்னாடி ஊரார் மத்தியில நம்மளை கேவலப்படுத்தவும் வேண்டாம். அசிங்கம் வேண்டாம், நல்லதும் வேண்டாம். இந்த ஜெமினி ஆப் மாதிரி ஒரு ஆப் வேண்டவே வேண்டாம். ஜெமினி ஆப் மட்டும் இல்லை, இந்த Gemini app Gemini app A I app சம்பந்தப்பட்ட எந்த ஆப்புமே வேண்டாம். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மக்களே. நான் தயவு கூர்ந்து மனமார்ந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நீங்க லைக் பண்ண வேண்டாம், கமெண்ட் பண்ண வேண்டாம், ஃபாலோ கூட பண்ண வேண்டாம். இந்த லைக் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நானும் ஒரு பொண்ணா கேட்கறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த நல்ல வீடியோ சந்திக்கலாம். பை.